கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் தேதி தேவேந்திரமுனை துறைமுகத்திலிருந்து கேஷான் புத்தா எனப்படும் மீன்பிடி படகு ஆறு மீனவர்களுடன் கடலுக்கு சென்றது. குறித்த படகு மாலைத்தீவு கரையில் சர்வதேச கடற்பரப்பில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நீரியல் வள திணைக்களம் தெரிவித்தது. அதிலிருந்த மீனவர்கள் இந்தோனேஷிய கடல் எல்லை வரை அடித்துச் செல்லப்பட்டிருந்தனர். படகு விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் மீனவர் ஒருவர் காணாமல் போனதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். மற்றொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அவரின் சடலத்தை கடலில் கைவிட்டதாக மீட்கப்பட்டுள்ள மீனவர்கள் தெரிவித்ததாக கடற்படை பேச்சாளர் கூறினார். இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் முன்னூற்று ஐம்பது கடல் மைல் தொலைவில் படகு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மீட்கப்பட்ட மீனவர்கள் நால்வரும் இன்று கடற்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். போஷித்த நிமந்த, சாணக்காமில, ஓஷான் மதுசங்க மற்றும் தம்மிக்க லக்மால் ஆகிய மீனவர்களே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளனர்.